இப்படி பெரியவர்கள் நல்விதமாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். சொல்வாங்களே, இடுவார் பிச்சையை கெடுவார் கெடுக்கக்கூடாது, திரும்பி வந்து தாக்கும். சனி வக்கரக கதியானது 10 ஜூன், அதாவது ஜூலை மாதம் ஆனி மாதம் 15ஆம் தேதி 29 ஜூன் மாதம் இந்த வக்கரகமான நிதியிலே கும்பராசியிலே சனீஸ்வர பகவான் கடுமையான வக்கரகதியிலே ஆரம்பிக்கின்றார். ஐப்பசி மாதம் முழுவதும், அதாவது ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி இந்த 4 மாதத்திலும் சனீஸ்வர பகவான் நியாயம் வழங்க இருக்கின்றார், நீதி வழங்க இருக்கின்றார். நல்லவர்க்கு நல்லது செய்தவர்களுக்கு அள்ளி கொடுப்பார், தவறு செய்தவர்களுக்கு கடுமையான சொல்ல முடியாத அளவுக்கு சோதனைகளும் தண்டனையும் வேதனையும் அதிகரித்து வரும். பெண்களுக்கு இப்பொழுதாவது நெற்றியிலே குங்குமம் இட்டு மனமகிழ்ந்து வாழ வேண்டும். மனம் இழந்து வாழக்கூடாது. கணவனை நன்றாக வைத்திருக்க விரும்புபவர்கள், தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், குடும்பம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்கிற ஒட்டுப்பொட்டு, எந்த எது செய்தாலும் ஒட்டுப்பொட்டு வைக்காதேம்பார் வாத்தியார். ஒட்டுப்பொட்டு வச்சவங்க வீட்டில் கை அலம்ப மாட்டாங்க, கை நினைக்க மாட்டாங்க. அப்புறம் அவருடைய நடவடிக்கை பழக்க வழக்கங்கள்லாம் மாறி அந்த பெண்ணானவள் கடைசியிலே பொட்டு இல்லாமல் இருக்கின்றாள். பல பல இடங்களிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒட்டுப்பொட்டு வச்சா கணவனை படுக்கையில் போட்டு விடுவீர்கள். கணவனுக்கு ஆயுள் கண்டம். என்ன சம்பாதிச்சாலும் நிம்மதியில்லை. வீட்டில் வராத சண்டையெல்லாம் சொல்கிறோமே, அத்தனை சண்டையும் நம்ம வீட்டில் மிச்சுக்கொள்ளும். நல்லா ஒட்டு பொட்டு ஸ்டிக்கர் பொட்டு, அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க பாருங்கள், வேறு வேலை அழிஞ்சிருது. ஆக வேறு வேலை அழியறதுக்கே நீங்கள் ஒட்டு பொட்டு வைக்கிறீங்கனாக்க ஏன் அந்த குங்குமம் அழிந்தால் ஒன்றும் தப்பு கிடையாது. அடையாளம் இருக்கும், நெற்றியிலே குங்குமம் வைத்த அடையாளம் இருக்கும். அம்பர் என்கின்றது கடையில் விற்கின்றது. அதை வைத்து அதன் மேல் நீங்கள் நெற்றிக்கு திலகமிடுங்கள். பெண்கள் தலையிலே வகடு, நேர் வகடு எடுத்து அதிலும் குங்குமப்பொட்டு வைத்துத்தான் தீர வேண்டும். பெண்கள் நினைத்தால் சாதிக்க முடியாத எதுவும் இல்லை. பெண்கள் இப்படி தாறுமாறாக செய்யும் பொழுது வீட்டிலே நிம்மதியற்ற வாழ்க்கை அத்தனை குடும்பத்திற்கு 1 2ன்னு சொல்ல முடியாது. காரணம், திருமணமான பெண்கள் திருமணம் வரையும் அன்னைக்கு கல்யாணத்தன்னைக்கு மணமாலை என்ன, ஜோரா என்ன, பூ என்ன, ஜடை என்ன, பின்னல் என்ன பண்ணிப்பாங்க. அப்புறம் தூக்கி போட்டுட்டு அவங்க ஆடுறாங்க பாருங்க, மிகவும் வேதனையாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடாது. சொல்லிக் கொடுங்கள். நீண்ட கூந்தல் உடையவர்களும் பெரிய பாக்கியவான்கள். அதெல்லாம் பெரிய போன ஜென்மத்துடைய பலன். அதை கத்தரித்து விடுங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க யாரானு. செய்யாதீர்கள். இதெல்லாம் தலை அமைவது, தலை முடி அமைவதெல்லாம் கூந்தலூரில் இருக்கார் ரோமச மகரிஷி. இப்படி நிறையா இருக்குது. கூந்தலே இல்லை, தலையிலே முடியே இல்லை. அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம், என்ன வைத்தியம் பண்ணலாம், முடி அழகாக இருக்கணும்னு சொல்லி அது வேதனைப்படுகிற பல கோடி பேர். எல்லாருக்கும் சில பல லட்சம் பெண்களில் ஒருவருக்கு தலைமுடியானது சொல்லுவாங்களே, முழங்கால கிட்டத்தட்ட பின்கால கிட்ட வரும். அதெல்லாம் பெரிய பாக்கியம். அவர்களை பார்த்தாலே நமக்கு கெட்டதெல்லாம் ஓடிப்போயிடும், நல்ல சகுனங்கள் ஏற்படும். தவறான முறையில் பார்க்கக்கூடாது. இப்படி நீங்கள் செய்யும் பொழுது, இறைக்காரியங்கள் செய்யும் பொழுது அமிர்த வர்ஷினி வரும். சொன்னது செய்தது நடந்தது நினச்சதெல்லாம் நடக்கும்னு நம்ம வேண்டிக்கிறோம் இல்லையோ? நீங்கள் நல்லது நினச்சாலும் நடக்கும். தப்பாக நினைப்பீங்களா? எல்லாம் நல்லதுதான் நினைப்பீர்கள். அதே மாதிரி பண்ணுங்கள். நித்தியமும் மலைக்கோட்டை அருகிலுள்ள தீர்த்தத்திலே புனித நீராடி தினமும் கிரிவலம் வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையிலே எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல தேவதா சக்தியில் எதிரொலிக்கும், உங்கள் காதிலே கேட்கும் ஒரு கர்ணேக்ஷினி தேவதை ஒன்று இருக்கின்றது. அது உங்களுடன் பேசும், விளையாடும். அதற்கான வழிமுறைகள், காயத்ரி முறைகள் தக்க குருவர் மூலம் அகஸ்திய கிருபா சென்னை மந்தவெளியிலே கேட்டு அவர் மூலம் தெரிந்து கொள்ளலாம். வாய்ப்புகள் எல்லாம் அலங்காரம் பண்ணிக்கிட்டு சிங்காரித்து கொண்டு வருவதில்லை. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளாளா அருணாச்சலா.